மீன் மட்டுமல்ல, இந்த ஆறு சைவ உணவுகளும் ஒமேகா மூன்று குறைபாட்டை போக்குகிறது. மூளையையும் உடலையும் இளமையாகவும் ஊட்டச்சத்து நிறைந்ததாகவும் வைத்திருக்கும். ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவுகளை உட்கொள்வது நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க முக்கியமானது. இவை நமது இதயம், இரத்த நாளங்கள், நுரையீரல்கள், காற்றுப்பாதைகள், எலும்பு மஜ்ஜை, நோயெதிர்ப்பு அமைப்பு மற்றும் பல்வேறு ஹார்மோன்களின் சமநிலைக்கு கூட அவசியம். ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த மீன்களைத் தவிர தாவர அடிப்படையிலான உணவுகளை நீங்கள் தேடுகிறீர்களானால் இந்த உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். சியா விதைகள் புரதம் மற்றும் நார்ச்சத்து தவிர ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. வழக்கமான நுகர்வு உடலில் ஒமேகா மூன்று குறைபாட்டை நிவர்த்தி செய்யலாம் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இருபத்தெட்டு கிராம் சியா விதைகளில் ஐயாயிரம் மில்லிகிராம் ஏஎல்இ ஒமேகா மூன்று உள்ளது. எனவே அவற்றை உங்கள் தின்பண்டங்கள் அல்லது பானங்களில் சேர்த்துக்கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம் குறித்த இத்தகைய அரிய தகவல்களை தாங்கள் தெரிந்து கொள்வதுடன் மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்திட இதனை அதிகம் பகிரவும். இயற்கை உணவு மருத்துவ ஆலோசகர் பாரம்பரிய சிகிச்சை சித்தவைத்தியர் சுரேஷ்.